அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 5ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 5ல என்ன அப்படின்னா, ஒரே ஆண்டில் 50 படங்களுக்கு மேற்ப நடித்தவர், அது மட்டுமல்லாமல் காமெடியில் தனித்துவமாக விளங்கிய Suruli Rajan அவர்களுடைய நினைவு தினங்க. இவர் 1980ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகப்பெரிய, அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் சந்திரபாபு அவர்களுடைய காமெடியிலிருந்து தொடங்கி பல நகைச்சுவை நடிகர்கள் இன்றளவும் நடித்து கொண்டிருக்கிறார்களுங்க. ஆனால் அதில் நம்ம நாகேஷ் அவர்களை இன்றைய இளைஞர்களுக்கு கூட மிகச் சிறப்பாக அவருடைய நகைச்சுவை வந்து அனைவருக்கும் தெரியுங்க. அப்படி மிக குறைந்த படங்களில் நடித்திருந்தாலும் நகைச்சுவையில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டவர் தான் Suruli Rajan அவர்கள். அவருடைய நினைவு தினம்தான் இந்த டிசம்பர் 5ஆம் நாள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னார்வலராகவே பல நாடகங்கள்ல நடித்து வந்தாருங்க. கலைஞர் அவர்களுடைய காகிதப்பூ அப்படிங்கிற அந்த நாடகத்துல வந்து தேர்தல் நிதிக்காக இவர் நடித்து கொடுத்தாருங்க. இவர் முதன் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா இரவும் பகலும் அப்படிங்கிற படத்துல தான் இவர் வந்து அறிமுகமானார். அந்த இரவும் பகலும் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் அவர்கள் கதாநாயகனாக நடித்திருந்தாருங்க. இருவருக்கும் வந்து நெருங்கிய நட்பு ஏற்பட பல படங்கள்ல வந்து அவருக்கு ஜெய்சங்கர் அவர்கள் வந்து வாய்ப்பு கொடுத்தாருங்க. அந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்தாருங்க. அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா முரட்டுக்காளை படத்துல வந்து யார் அந்த நகைச்சுவை கதாபாத்திரத்துல போடலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கும் போதுதான் ஜெய்சங்கர் அவர்கள் இந்த கதாபாத்திரத்துக்கு Suruli Rajan அவர்கள் சரியாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அந்த படத்துல வாய்ப்பு வாங்கி கொடுத்தாருங்க. 1970 முதல் 80 ஆண்டு கால அந்த காலகட்டங்கள் வரை வந்து பாத்தீங்கன்னா நகைச்சுவையில உச்சத்துல இருந்தவர் Suruli Rajan அவர்களுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் TR Ramanna அவர்களுடைய படத்துல வந்து தொடர்ச்சியாக நகைச்சுவை கதாபாத்திரம் அப்படின்னாவே Suruli Rajan அவர்கள் தான் வந்து இருப்பாருங்க. எம்ஜிஆர் அவர்களோடு தேர் திருவிழாங்கிற ஒரு படத்துல வந்து நடித்தாரு. அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டு பிள்ளை படத்துல வந்து அந்த நான் ஆணையிட்டால் பாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்சியில வந்து எம்ஜிஆர் அவர்களோடு இணைந்து நடித்திருப்பாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி அவர்களோடு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒரு கோவில், தீபம் போன்ற பல படங்கள்ல வந்து இவர் சிவாஜி அவர்களோடு வந்து Suruli Rajan அவர்கள் நடித்திருந்தார். அதே மாதிரி TR Ramanna அவர்களோட படத்துல வந்து பார்த்தீங்கன்னா துலாபாரம் படத்துலலாம் வந்து மிகச்சிறப்பான நகைச்சுவை காட்சி நடித்திருப்பாருங்க. அதுல வந்து குறிப்பா வந்து 1980ஆம் ஆண்டு வந்து அந்த மாந்தோப்பு கிளியேங்கிற படத்துல அந்த கஞ்சன் கதாபாத்திரத்துல வந்து மிகச்சிறப்பான நடிப்பை வந்து Suruli Rajan அவர்கள் வந்து நகைச்சுவை கதாபாத்திரத்துல பின்னி படல் எடுத்திருப்பாருங்க நம்ம Suruli Rajan அவர்கள். இப்படி வந்து தன்னுடைய நடிப்பால் வந்து தன்னுடைய அந்த நகைச்சுவையால் தனித்துவமான தெரிந்தவர் தான் வந்து Suruli Rajan அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் 5ஆம் நாள். அதன் பிறகு இந்த டிசம்பர் 5ல என்ன அப்படின்னா உலக மண் நாளாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. 2015ஆம் ஆண்டு முதல் இந்த உலக மண் நாள் டிசம்பர் 5ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. அதாவது இந்த மண்ணினுடைய முக்கியத்துவத்தையும் மக்கள் இந்த மண்ணோடு கொண்ட அந்த உறவை இன்றைய இளைஞர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தையும் வந்து எடுத்துரைக்கும் வகையில் இந்த உலக மண்ணால் கொண்டாடப்படுகிறது. விவசாய நிலத்திற்கு, விவசாய தொழிலுக்கு நம்முடைய மண்ணினுடைய அந்த தேவையும் அவசியமும் இன்றைய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த உலக மண்ணால் டிசம்பர் 5ஆம் தேதி கொண்டாடப்படுகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.